News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ஒரு டாபிக் வந்து மாதம்பட்டி ரங்கராஜோடைய இரண்டாவது திருமணம் தான். ஒன்றரை மாதங்களுக்கு முன்னாடி வந்து திருமணம் ஆயிற்று அப்படின்னு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து மறுநாளே வந்து நாங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், ஆறு மாதம் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த போஸ்ட்டுக்கு வந்து அவங்க முதல் மனைவியும் சரி, இல்லை ரங்கராஜும் சரி, எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கொடுத்துக்கல. ஆனால் அதை தொடர்ந்து நேற்றைக்கு வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்காங்க Joy Crizildaa, அவங்களோட இரண்டாவது மனைவின்னு சொல்லக்கூடியவங்க. என் பிள்ளைக்கும் எனக்கும் வந்து அவர் கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்ததா சொல்லியிருந்தாங்க சார். ஸோ இதோட பின்னணி என்ன சார்?
அதாவது இந்த மாதம்பட்டி ரங்கராஜ், பந்தல் சிவா, இந்த மாதிரி கேரக்டர்லாம் வந்து ஒரு அவங்க செய்யக்கூடிய ஒரு சில தொழில்களால் பிரபலம் அடைவாங்க. பந்தல் சிவா வந்து நல்லா பந்தல் போடுவார். எந்த மாநாட்டுக்கும் அவர் தான் பந்தல் போடுவார். அதனால் பந்தல் சிவா அப்படின்னு ஒரு பெரிய இது பண்ணது. மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து நல்லா சமைப்பார் அப்படின்றதுனால விவிஐபி இது சமையல்களில் அவர் வந்து சமைப்பார். இப்போ சமீபத்தில் வேலுமணியுடைய மகன் வீட்டு திருமணத்துலேயும் அவர் தான் சமைச்சார் அப்படின்னாங்க.
ம்
அது மாதிரி நல்லா சமைக்கிறவர் வந்து ஒரு நல்ல தொழில். அது அதோடு சேர்த்தா குக் வித் கோமாளின்னு ஒரு சமைக்கிறவங்களுக்கான ஒரு ப்ரோக்ராம் வந்து விஜய் டிவியில் இருக்குது. அதில் வந்து இவர் நடுவராக இருக்கார், போகிறாரு வர்றாரு, அதெல்லாம் நடக்குது. ஆனால் பிரச்சனை எங்கே வெடிக்குதுன்னா, ஒரு பொண்ணை Joy Crizildaa, ஃபுல் நேம் அதானே Joy Crizildaa, இந்த அம்மா வந்து ஒரு ஃபேஷன் டிசைனராக இருக்காங்க. ஃபேஷன் டிசைனராக இருந்தால் அந்த அம்மா வளர்ந்து வராங்க. ஃப்ரெட்ரிக்னு ஒரு ஆளை கல் கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த ஃப்ரெட்ரிக்கோட டைவர்ஸ் ஆகுது. டைவர்ஸ் ஆன உடனே மாதம்பட்டி ரங்கராஜை மீட் பண்ணுறாங்க. ரங்கராஜுக்கு ஸ்ருதின்ற ஒரு பொண்ணோட கல்யாணம் ஆகுது. குழந்தைங்கள்லாம் அவருக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கோட இந்த பொண்ணுக்கு இவ கணவரை இழந்தவ டைவர்ஸ் ப்ராசஸ் முடியாமல் இருக்கிற ஸ்டேஜில் மீட் பண்ணிவிட்டு கடகட கடன் டைவர்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பொண்ணு கடகட கடகடன் டைவர்ஸ் ப்ராசஸில் இறங்கி ஃப்ரெட்ரிக்கோட இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே முடிச்சுக்கிட்டு மாதம்பட்டி ரங்கராஜுக்கு, அது சொல்லுவாங்கள்ல, இந்த தோல் நீக்கப்பட்ட தனியா, காம்பு கிள்ளப்பட்ட மிளகா, மாதம்பட்டி ரங்கராஜ் லாங்குவேஜிலே சொல்லலாம், தோல் நீக்கப்பட்ட தனியா, காம்பு கிள்ளப்பட்ட உடைத்து திருவப்பட்ட தேங்காய், ரைட்டா, இந்த கட் பண்ணி வச்ச காய்கறி மாதிரியே வராது அந்த பொண்ணு. ஃப்ரெஷ்ஷாக அதுக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா மைனஸையும் கலைஞ்சிட்டு அந்த பொண்ணு ஃப்ரெஷ்ஷாக வருது. இவர் என்ஜாய் பண்ணுறாரு என்ஜாய் பண்ணுறாரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு, அம்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிடுறாங்க. எம்ஆர்சி நகரில் ஒரு கோவிலில் பக்காவாக கல்யாணம் பண்ணுறாங்க. ஆனால் ரெஜிஸ்டர் பண்ணல, ரைட்டா? அதுக்கப்புறம் இந்த பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆகுது. ரெண்டு கருவையும் கலைக்கிறார் இவர், ரைட்டா? என்ஜாய்மெண்ட்டு தேவை, அப்பார்ட்மெண்ட் வாங்கி வைக்கிறாரு, எல்லாத்தையும் பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் கரு மட்டும் இவரது வந்து தங்கிறதுக்கு விடல. இவர் ரெண்டு கருவையும் கலைக்கிறார். மூணாவது கருவை கலைக்க வரும்போது இந்த பொண்ணு ப்ரொட்டஸ்ட் பண்ணுது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு கருவை கலைச்சிங்க, மூ மூணாவது கருவை கலைக்க வரீங்க, என்னுடைய உடம்பு வந்து தாங்காது அப்படின்னு ப்ரொட்டஸ்ட். அது இயற்கையாகவே என்ன அது, அது மிஷினாக, அது கரு ஃபார்ம் ஆன உடனே கலைச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு. அப்போது உன்னுடைய தேவைக்கு, காம தேவைக்கு அந்த பொண்ணு தேவை. அது அது வந்து உனக்கு பிரச்சனை ஆகுன்றதுனால அந்த பொண்ணை வந்து மோசமாக ட்ரீட் பண்ணுறது. இப்போ இந்த சுச்சி லீக்ஸில் சுச்சி இப்போ வந்து ரெண்டு வருஷமாக நான் ஒருத்தனை நாற்பத்தெட்டு வயசில் லவ் பண்ணேன், என்னை வந்து அடித்தே கொன்னுட்டான் அப்படின்னு அந்த பொண்ணு கற்றுதில்ல. இது காமத்துக்கான விஷயங்களுக்காக பொண்ணுங்க பொண்ணுங்கக்கிட்ட வந்து உனக்கு நான் லைஃப் தரேன் அப்படின்ன மாதிரி ஆறுதலாக பேசி அந்த பொண்ணை கன்வின்ஸ் பண்ணிடுறது. அதை வந்து காமத்துக்கு ஒரு எக்ஸ்டெண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணுறது. ஏன்னா பொண்ணு லைஃப் தரேன்னா தானே அவங்க கூட வருவா, இல்லாட்டி வரமாட்டாள்ல. அதனால் அவளை வந்து ஒரு லிமிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் அழகாக தூக்கி போகிறது. இதில் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஒரு எக்ஸ்டெண்ட்டுக்கு மேலே போயிட்டு அந்த பொண்ணோட செல்ஃபோனில் இருக்கக்கூடிய ரெக்கார்டு எல்லாத்தையும் ரிப்பேர் பண்ணுறேன்னு வாங்கின்னு போயிட்டு அழிச்சிருக்கான். அந்த பொண்ணுக்கு ரெக்கார்டே கிடையாது. இப்போ வந்து ஏதோ ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸை வச்சு கமிஷனர் ஆஃபீஸில் வந்து நான் வந்து இந்த மாதிரி இருக்கேன், அதோட ரெக்கார்டு வந்து வயிற்றில் இருக்குல்ல, ஏழு மாதம் குழந்த ஒன்று வயிற்றில் இருக்குது, அது டிஎன்ஏ எடுத்தால் மாதம்பட்டி ரங்கராஜன் தானே சொல்லும். அந்த இதோட வந்து சொல்லிட்டு புகார் பண்ணியிருக்கு. மாதம்பட்டி ரங்கராஜை வந்து கைது பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக இருக்குது.
Costume designer Joy Crizildaa, Madhampatty ரங்கராஜோட wife. உள்ள கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். கமிஷனர் அவங்க டீம் வந்து ஆஹ் இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். இப்போ என்னன்னா, அவர் என்னை ஏமாத்திருக்காரு. இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும். அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா. அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், ஆல்ரெடி பண்ணியாச்சு. It's been years. நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது. ஸோ அப்பார்ட்மெண்ட்டில் ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரியும்.
எத்தனை வருஷமா மேடம்?
அவருக்கு முதல் திருமணம் நடந்தது உங்களுக்கு தெரியுமா?
ஒரு நிமிஷம், எனக்கு தெரியாதுங்க, தெரியாது.
அவர் உங்கள்ட்ட என்ன சொன்னார் அப்போ?
அதெல்லாம் நான் வந்து அட்ரஸ் பண்ணுறேன்.
மேம், அவர் உங்கள்ட்ட என்ன சொல்லி கல்யாணம் பண்ணாரு உங்களுக்கு?
ஜுடிஷியல் செப்பரேஷனில் இருக்காருன்னு சொன்னாருங்க. ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷனில் இருக்கிறேன்னு சொன்னார். ஸோ அவரை நம்பி தான் நான் வந்து இந்த கல்யாணத்தை பண்ணினேன். ஆமாம், கல்யாணத்தை பண்ணி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸாக there is no communication, no contact. So அதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். சார் கிட்ட உள்ள கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். Sir will take care.
இல்ல, பதிவு திருமணம் பண்ணீங்களா மேடம்? நீங்க பதிவு திருமணம் பண்ணிருக்கீங்களா?
ஆ,
ப- பதிவு ரிஜிஸ்டர்
நான் இங்கே பாருங்க, கோயிலில் பண்ணியிருக்கோம்.
கோயில்ல பண்ணிருக்கீங்க.
கம்ப்ளைண்ட்டில் நான் கொடுத்தது வந்து அவர்கிட்ட எந்த கம்யூனிகேஷனும் இல்லை. இப்போ நான் வந்து செவன் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். அதாவது அப்ரப்டாக கட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ எனக்கு அது இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பதில் வேணும். அதுக்காக நான் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ளே கொடுத்துருக்கேன்.
மேடம், நீங்க நேர்ல கேட் நேர்ல போய் சந்திச்சு கேட்டீங்களா? நேர்ல போய் அவரை சந்திச்சு பாத்தீங்களா? அவர் என்ன சொல்றாரு?
நான் ட்ரை பண்ணிட்டேங்க. நான் ஃபுல்லாக வந்து அவரை வந்து ட்ரை பண்ண ரீச் பண்ணிட்டேன். எல்லா சோர்ஸ்லேயும் ட்ரை பண்ணிட்டேன். அவரை வந்து என்கிட்ட பேச விடாமல் நிறைய சோர்ஸ் வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த ஆரம்ப கட்ட பிரச்சனைன்னு இருக்கும்ல, அந்த குழந்தைய உங்களை உங்களையும் உங்க குழந்தைய ஏமாத்திட்டு போனாருன்னு, அப்ப என்ன சொன்னார் உங்ககிட்ட?
சார், நான் கண்டிப்பாக மீடியாவை அட்ரஸ் பண்ணுவேன். எனக்கு அங்கேருந்து ஒரு சொல்யூஷன் வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக நான் உங்கள் எல்லாரையும் நான் வந்து அட்ரஸ் பண்ணுவேன்.
இல்ல, அவர் உ- அவர் உங்களை தடுக்கிறாருன்னு சொல்றீங்களா? அது முதல் மனைவி தடுக்கிறாங்களா உங்களை?
யார்?
பேச விடாம தடுக்கிறது முதல் மனைவியா?
மேபி அவரோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம்.
இல்ல, இப்ப அவரை கைது பண்ண சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோமா, இல்ல வேற என்ன நடவடிக்கை சேர்த்து வைக்க சொல்லி?
அது வந்து உள்ளே பேசுவாங்க.
மேடம் இல்ல இல்ல, சட்டப்படி அவர் மேல.
இல்ல மேம், நீங்க என்ன புகார்ல தெரிவிச்சிருக்கீங்க? சேர்த்து வைக்க சொல்லி.
நான் வந்து அவரோட வாழணும், இந்த குழந்தைக்கு அவர் அப்பா, அது மட்டும் தான் நான் உள்ளே போய் பேசியிருக்கேன்.
இது வந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த வாழ்க்கைகள் முறைகள்லாம் ரைட்டு, பிரபலம் ஆவதற்கு ஒரு விஷயம் என்பது கரெக்டு, அதுக்கு இந்த சோஷியல் மீடியா மீடியா இந்த விஷயங்கள் எல்லாமே கர கரெக்டு. ஆனால் நீ என் எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா சுய ஒழுக்கன்றது இதில் கிடையவே கிடையாது, ஒழுக்கமே கிடையாது. இது வந்து ஒரு விதமான அமெரிக்கன் வே ஆஃப் லைஃப் மாதிரி போகுது. My children and your children are playing with our சில்ட்ரன்ற மாதிரி கதையாக போயிட்டுருக்காது. இந்த சொசைட்டியுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரொம்ப மோசமாக இருக்குது. அதோட விளைவு தான் இந்த பொண்ணு இந்த பொண்ணு ஆனால் அந்த பொண்ணு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் லைஃப்பை கொண்டு போயிருக்கு, கேர்ஃபுல்லாக தான் அது லைஃப்பை டீல் பண்ணியிருக்கு. அதனால தான் அது அதால் வந்து இது இவ்வளோ தாக்குதல்கள், ஏமாத்து வேலை இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் பண்ணும்போது கூட அதால் வெளியில் வந்து நிற்க முடியுது தன்னோட குழந்தையோட அப்படின்றது இந்த லைஃப்பில் நமக்கு புரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.